வணக்கம் நண்பர்களே. தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை யாருக்கும் கொடுக்கக்கூடாத சில பொருட்கள் உள்ளன. ஏனெனில் நாம் லட்சுமி தேவியின் வருகைக்காக விரிவான ஏற்பாடுகளைச் செய்கிறோம். யாரும் லட்சுமி தேவியை கோபப்படுத்த விரும்ப மாட்டார்கள். அவர்கள் தவறு செய்து பின்னர் வருத்தப்படுவார்கள். தீபாவளி நெருங்கி வருகிறது. நீங்கள் ஏராளமான ஏற்பாடுகளைச் செய்கிறீர்கள். வீடு சுத்தம் செய்து கொண்டிருக்கலாம். நீங்கள் அனைத்து பொருட்களையும் ஒழுங்கமைத்து இருக்கலாம். மேலும் பலர் பரிசுகளை கூட வழங்குகிறார்கள். தந்தேராஸ் மற்றும் தீபாவளிக்கு பரிசுகளை வழங்குவது ஒரு நல்ல விஷயம். ஆனால் சில நேரங்களில் நாம் தெரிந்தோ தெரியாமலோ பரிசுகளை வழங்குகிறோம். பின்னர் வருத்தப்படுவதைத் தவிர வேறு எதையும் விட்டுவிடாத தவறுகளைச் செய்கிறோம். எனவே குறிப்பிட்ட பொருட்களை பரிசளிக்கும் போது சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பக்தர்களே, ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் செல்வத்தை பொழிய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். மேலும் அவரது ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு தொடர்ந்து ஆசீர்வாதங்களை பொழிய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள். எனவே யாருக்கும் ஒருபோதும் கொடுக்கக்கூடாத சில பொருட்கள் உள்ளன. பக்தர்களே, இன்று நீங்கள் தவிர்க்க வேண்டிய தவறுகள் மற்றும் தந்தேராஸ் பூஜையை எளிமையான முறையில் எப்படி செய்வது என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்வோம். எனவே தொடங்குவோம். ஆனால் அதற்கு முன் பக்தர்களே, வீடியோவை லைக் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். நீங்கள் இன்னும் சேனலுக்கு குழு சேரவில்லை என்றால் தயவு செய்து குழு சேர்ந்து மணி ஐகானை அழுத்தவும். அவ்வாறு செய்து கருத்து பகுதியில் ஜெய்மா லட்சுமி என்று நேர்மையான இதயத்துடன் எழுதுங்கள். இதனால் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்களுடனும் எங்களுடனும் என்றென்றும் நிலைத்திருக்கும். எங்கள் பண்டைய அறிவு சேனலின் நோக்கம் பொது நன்மைக்காக சேவை செய்வதாகும். பக்தர்கள் முதலில் தந்தேராஸ் மற்றும் தீபாவளி எப்போது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு தந்தேராஸ் அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை, காளி சௌதாஸ் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இது நரக சதுர்தசி குளியல் என்று அழைக்கப்படுகிறது. இது அபயங்க குளியல் என்றும் அழைக்கப்படுகிறது. தீபாவளி லட்சுமி பூஜை அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை செய்யப்படும். இரண்டு நாட்கள் நீடிக்கும் அமாவாசை திதி காரணமாக அக்டோபர் இருபத்து ஒன்று ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தேவ தீபாவளி கொண்டாடப்படும். அமாவாசை விரதம், குளியல் மற்றும் நன்கொடைகள் அக்டோபர் இருபத்து ஒன்று ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையும் அனுசரிக்கப்படும். இருப்பினும் திங்கட்கிழமை நீங்கள் அமாவாசை விரதத்தையும் அனுசரிக்கலாம். இந்த வருடம் கோவர்தன பூஜை அக்டோபர் இருபத்தி இரண்டு ஆம் தேதி புதன்கிழமை நடைபெறும். பாய்தூத் திருவிழா அக்டோபர் இருபத்தி மூன்று ஆம் தேதி வியாழக்கிழமை கொண்டாடப்படும். இது தீபாவளி பண்டிகையின் முடிவை குறிக்கும். இப்போது இந்த முறை அமாவாசை திதி எப்போது நீடிக்கும் என்பதை கண்டுபிடிப்போம். தீபாவளியை கொண்டாடுவது எப்போது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும்? தீபாவளி வழிபாட்டிற்கான நல்ல நேரங்கள் என்னவாக இருக்கும்?
இந்த ஆண்டு அமாவாசை திதி அக்டோபர் இருபது ஆம் தேதி திங்கள் கிழமை பிற்பகல் மூன்று மணி நாற்பத்து ஐந்து நிமிடங்களுக்கு தொடங்கி அக்டோபர் இருபத்து ஒன்று ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணி ஐம்பத்து நான்கு நிமிடங்களுக்கு தொடங்கும். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை அமாவாசை அன்று பிரதோஷ காலம் அமாவாசை திதி நிலவும் போது தீபாவளியை கொண்டாடுவது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. இந்த முறை அமாவாசை திதி இரண்டு நாட்கள் நீடிக்கும். இருப்பினும் திங்கட்கிழமை அமாவாசை திதி பிரதோஷ காலத்தில் நிலவும். மேலும் வரையறுக்கப்படாத நல்ல நேரத்தில் பிரதோஷ காலத்தில் தீபாவளியின் போது வழிபடுவது மிகவும் புனிதமாக கருதப்படுகிறது. எனவே இந்த ஆண்டு தீபாவளி அக்டோபர் இருபது ஆம் தேதி திங்கட்கிழமை கொண்டாடப்படும். பெரும்பாலான மக்கள் இந்த நாளில் தீபாவளியை கொண்டாடுவார்கள். இருப்பினும் சிலர் உதய திதியின்படி அக்டோபர் இருபத்து ஒன்று ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை தீபாவளியை கொண்டாடலாம். சில நேரங்களில் அமாவாசை திதி இரண்டு நாட்களில் வரும்போது மக்கள் இரண்டு நாட்களிலும் பண்டிகையை கொண்டாடுகிறார்கள். முதலாவதாக பக்தர்களே, தந்தேராஸில் கடவுள் சிலைகளை நீங்கள் கொண்டு வரும்போது விநாயகர் மற்றும் லட்சுமி சிலைகளை ஒரே மேடையில் கொண்டு வர வேண்டாம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவற்றை தனித்தனியாக கொண்டு வாருங்கள். தாமரை அல்லது நிற்கும் லட்சுமி சிலைகளையும் விநாயகரின் இடது பக்கத்தில், அதாவது லட்டு வைக்கப்பட்டுள்ள பக்கத்தில் தனி விநாயகர் சிலையையும் நீங்கள் கொண்டு வரக்கூடாது. தந்தேராஸில் பக்தர்கள் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்காக சிறப்பு பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். இது நல்ல அதிர்ஷ்டத்தையும் மகிழ்ச்சியையும் அதிகரிக்கிறது. மேலும் ஒவ்வொரு விருப்பமும் நிறைவேறும். எனவே சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது அவசியம். நீங்கள் விநாயகர் மற்றும் லட்சுமி தேவியை நிறுவும் போதெல்லாம் லட்சுமி தேவியின் சிலை எப்போதும் விநாயகரின் வலதுபுறத்தில் வைக்கப்பட வேண்டும். இடது இருக்கை விஷ்ணுவுக்கானது. எனவே லட்சுமி தேவி எப்போதும் கணேசரின் வலது பக்கத்தில் அமர்ந்திருப்பார். இதை மனதில் கொள்ளுங்கள். முதலில் லட்சுமி தேவி, பின்னர் விநாயகர். தந்தேராஸ் மற்றும் தீபாவளி பூஜைகளின் போது சிலை அமர்ந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் இது லட்சுமியின் நிலையான வடிவத்தை குறிக்கிறது. நீங்கள் லட்சுமி தேவியின் படத்தை வைக்கும் போதெல்லாம் அது கதவை நோக்கி இருக்கக்கூடாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லையெனில் லட்சுமி தேவி வந்து செல்வார். எனவே எப்போதும் சிலையை வடகிழக்கு திசையில் வைக்கவும். இது விரும்பத்தக்கது. குளித்த பிறகு மாலையில் பூஜை செய்து பின்னர் உணவு உண்ணுங்கள். வாஸ்துபடி எப்போதும் வடகிழக்கு திசையில் தந்தேராஸ் பூஜையை செய்யுங்கள். லட்சுமி தேவியின் பூஜை அறையை கருப்பு அல்லது அடர் நிறங்களில் வரைவதை தவிர்க்கவும்.
லட்சுமி தேவியின் வருகையை நினைவூட்ட இளஞ்சிவப்பு அல்லது வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்கள். மேலும் லட்சுமி தேவி உங்கள் வீட்டில் வசிப்பதை உறுதி செய்யவும். பக்தர்களே, பழைய பயன்படுத்தப்படாத பொருட்களை முன்கூட்டியே அகற்றி உங்கள் வீட்டின் பிரதான கதவை அழகான அலங்காரத்தால் அலங்கரிக்கவும். உதாரணமாக, மா இலைகளால் பந்தன் வர்க்காவை ஒரு புனித நூல் உருவாக்கவும். ஒரு அழகான ஓவியத்தை வரைந்து முடிக்கவும். பந்தன் வர்க்காவுடன் ஒரு தோரணத்தை பூஜை வைக்கவும். நீங்கள் தரையில் ரங்கோலியை உருவாக்கும் போது லட்சுமி தேவியின் கால் தடங்களை வரைய மறக்காதீர்கள். மேலும் வீட்டிற்குள் நுழையும் லட்சுமி தேவியின் படத்தையும் வரையவும். இன்று வேறு சில முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வோம். இந்த நாளில் கண்ணாடிகள் அல்லது வேறு எதையும் வாங்குவதை தவிர்க்கவும். இது ராகுவுடன் தொடர்புடையது என்பதால் இது முக்கியமானது. தந்தேராஸில் விநாயகர் அல்லது லட்சுமி சிலைகளை வாங்குபவர்கள் தீபாவளியன்று அதே சிலையை வணங்க வேண்டும். தந்தேராஸில் மாலையில் தூங்குவதை தவிர்க்கவும், ஏனெனில் வறுமை ஏற்படும். மேலும் நீண்ட நேரம் நீடிக்கும் விளக்கை ஏற்றி வைக்கவும். சண்டைகள் மற்றும் மோதல்களை தவிர்க்கவும். இந்த நாளில் இரும்பு வாங்குவதை தவிர்க்கவும், ஏனெனில் இது வீட்டிற்கு மகிழ்ச்சியை விட துன்பத்தை தரும். இந்த நாளில் செயற்கை பூக்கள் அல்லது நகைகளை வாங்குவதை தவிர்க்கவும். இது அசுபமாக கருதப்படுகிறது. சில பொருட்கள் தந்தேராஸில் தவிர்க்கப்பட வேண்டும், ஏனெனில் அவை லட்சுமி தேவியால் விரும்பப்படுவதில்லை. குறிப்பாக தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை பால் போன்ற வெள்ளை பொருட்களை தவிர்க்கவும். அரிசியும் ஒரு வெள்ளை பொருளாக கருதப்படுகிறது. நமக்கு அடிக்கடி பல அண்டை வீட்டார் தொடர்ந்து பொருட்களை கேட்கிறார்கள். எனவே தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை இந்த பொருட்களை தவிர்க்கவும். பக்தர்களே, நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ சில பொருட்களை கொடுத்தால் அது மகிழ்ச்சி மற்றும் மகிழ்ச்சிக்கு பதிலாக துக்கத்தை தரும். எனவே நீங்கள் அத்தகைய பொருட்களை பரிசாக கொடுக்கவோ கேட்கவோ கூடாது. உதாரணமாக, யாராவது உங்களுக்கு விநாயகர் அல்லது லட்சுமி தேவியின் சிலையை கொண்டு வந்தால் அதை கேட்காமல் என்னிடம் கொடுக்காதீர்கள். தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை நீங்கள் யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. லட்சுமி தேவியின் வருகைக்காக நீங்கள் தயாராகி வருவதால் மற்றவர்களுக்கு பணம் கொடுக்காமல் இருப்பதை தவிர்க்கவும். மக்கள் பெரும்பாலும் உங்களிடமிருந்து பணத்தை எடுக்க ஏற்பாடு செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்களுக்கு நல்லது செய்து உங்களை சிக்கலில் மாட்டிக்கொள்வார்கள். எனவே கவனமாக இருங்கள். இந்த நாளில் உங்கள் கணக்கை புதுப்பிப்பது ஒரு விதி. இந்த நாளில் பட்டுத் துணிகளை யாருக்கும் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக யாருக்கும் சிவப்பு நிற ஆடைகள் அல்லது அழகு சாதனப் பொருட்களை கொடுப்பதை தவிர்க்கவும். தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை இரவில் அல்லது பகலில் தவறுதலாக கூட யாருக்கும் தயிர் கொடுக்காதீர்கள். மேலும் இந்த நாளில் ஒரு முக்கியமான பொருள் நெய். இது பூஜைகளின் போது மக்களுக்கு பெரும்பாலும் பற்றாக்குறையாக இருக்கும். எனவே அவர்கள் அண்டை வீட்டாரிடம் திரும்புகிறார்கள். இந்த பொருட்கள் அனைத்தும் லட்சுமியின் ஆசிகளை மேம்படுத்துவதாக நம்பப்படுகிறது.
இதுவரை லட்சுமியின் ஆசிகளை மேம்படுத்துவதாக நம்பப்படும் சர்க்கரை மிட்டாய், உப்பு, அரிசி, நெய் மற்றும் பணம் பற்றி நாங்கள் உங்களுக்குச் சொல்லியிருக்கிறோம். எனவே இவற்றை யாருடனும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள், மறந்து விடாதீர்கள். மேலும் பலர் தந்தேராஸ் அன்று வேண்டுமென்றே உங்களை துன்புறுத்துகிறார்கள். அவர்கள் தெரிந்தே வாங்க வருகிறார்கள். நீ சிரித்துக்கொண்டே இன்னைக்கு நான் உனக்கு கொடுக்க மாட்டேன், இரண்டு நாட்கள் கழித்து வா என்று சொல்கிறாய். இதுதான் தந்திரம். எனவே இந்த விஷயங்களை மனதில் கொள்ளுங்கள். இரவில் தயிர் சாப்பிடாதே. எப்படியும் இரவில் தயிர் சாப்பிடக்கூடாது. ஆனால் தந்தேராஸ் முதல் தீபாவளி வரை சாப்பிடாதே. இரவில் தயிர் சாப்பிடுவது வறுமையை தரும். இது வேதங்களில் கூறப்பட்டுள்ளது. எனவே தயிர் சாப்பிடுவதை தவிர்க்கவும். வானிலை மாறிக்கொண்டே இருக்கிறது, அதனால் உங்கள் உடல் நலம் பாதிக்கப்படலாம். உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். லட்சுமி தேவியை வரவேற்க தயாராகுங்கள். பக்தர்களே, பலர் உங்களிடம் சில பொருட்களை கேட்பது அடிக்கடி நடக்கும். அவர்கள் அவற்றுக்கு பணம் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் நீங்கள் அவற்றை அன்புடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். யாருக்கும் கடிகாரங்கள் அல்லது கூர்மையான எதையும் பரிசளிக்க வேண்டாம். இல்லையெனில் உறவுகள் கஷ்டப்படும். தந்தேராஸ் மற்றும் தீபாவளிக்கு இடையில் காலணிகள் மற்றும் செருப்புகளை பரிசளிப்பதை கூட தவிர்க்க வேண்டும். இந்த பொருட்களை யாருக்கும் ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. கருப்பு ஆடைகளையும் தவிர்க்க வேண்டும். தந்தேராஸில் பலர் செய்வது போல நீங்கள் ஒரு கார் வாங்க விரும்பினால் தந்தேராசுக்கு முன் பணம் செலுத்துங்கள். தந்தேராஸில் நீங்கள் காரை எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இரண்டாவதாக, உங்களுக்கு செல்வம் வேண்டும், உங்கள் நிலத்தை பதிவு செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் அதை தந்தேராஸில் செய்யலாம். இந்த நாள் ஷாப்பிங்கிற்கு மங்களகரமானதாக கருதப்படுவதால் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சிறிய விஷயங்களை நீங்கள் கவனித்துக் கொண்டால் லட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு பிரகாசமாக வருவார். பக்தர்களே, இப்போது தந்தேராஸில் வீடியோவை தொடங்குவதற்கு முன் லட்சுமி தேவியின் உண்மையான பக்தர்கள் கருத்துக்களில் ஜெய் மா லட்சுமி, ஜெய் மாதா தி என்று எழுத வேண்டும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இதனால் இந்த தீபாவளிக்கு லட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்கள் மீது தொடர்ந்து பொழியும். நண்பர்களே, தயவு செய்து லட்சுமி தேவியை ஒரு லைக் போடுங்கள். இன்றைய வீடியோவில் தீபாவளி இரவில் துடைப்பத்தின் உதவியுடன் லட்சுமி தேவியை எப்படி சமாதானப்படுத்துவது என்பதை நான் உங்களுக்கு காண்பிப்பேன். தீபாவளி இரவில் தூங்கச் செல்வதற்கு முன் துடைப்பத்தின் கீழ் ரகசியமாக வைக்க வேண்டிய ஒரு விஷயத்தை பற்றி முதலில் விவாதிப்போம். இது லட்சுமி தேவியை ஓட வைக்கும். பக்தர்களே, அனைவரின் வீட்டிலும் ஒரு துடைப்பம் காணப்படுகிறது. ஆனால் துடைப்பம் லட்சுமி தேவியுடன் நேரடியாக தொடர்புடையது என்பது உங்களுக்கு தெரியுமா? அதனுடன் தொடர்புடைய பல நல்ல சகுனங்கள் உள்ளன.
துடைப்பத்தை எப்படி சேமிப்பது, எப்போது வாங்குவது? பண்டைய வேதங்கள் இதை விளக்குகின்றன. இரவில் தூங்கச் செல்வதற்கு முன் துடைப்பத்தின் கீழ் என்ன வைக்க வேண்டும்? அது வாழ்க்கையில் உள்ள அனைத்து மகிழ்ச்சியையும் சேகரிக்கும். எனவே அதை பற்றி தெரிந்து கொள்வோம். துடைப்பம் லட்சுமி தேவியின் சின்னமாகவும் மேலும் வறுமையை வீட்டை விட்டு விரட்டி அதை வாழ்க்கையிலிருந்து விரட்டுகிறது. துடைப்பத்துடன் தொடர்புடைய பல சடங்குகள் உள்ளன. இன்று வாழ்க்கையின் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு சிறப்பு விஷயத்தை நாங்கள் உங்களுக்குச் சொல்வோம். துடைப்பம் லட்சுமி தேவியின் அடையாளமாக கருதப்பட்டாலும் நிதி செழிப்புக்காக பல சடங்குகளை பயன்படுத்துகிறோம். ஆனால் சில நேரங்களில் சிறிய விஷயங்கள் கூட மிக முக்கியமானதாக இருக்கலாம். எனவே இன்று நாம் துடைப்பத்தை பற்றி குறிப்பாக பேசுவோம். சிறிய விஷயங்களை மனதில் வைத்திருந்தால் வீட்டில் உள்ள அனைத்து மோதல்களும் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். லட்சுமி தேவியும் வீட்டில் வசிப்பார். நாம் ஜோதிடத்தை நம்பினால் துடைப்பத்தின் மிக முக்கியமான முக்கியத்துவம் என்னவென்றால் அது நோய்களை தடுக்கும். நண்பர்களே, ஷீத்லா மாதாவும் தனது கையில் ஒரு துடைப்பத்தை வைத்திருப்பார். எனவே துடைப்பத்தை பயன்படுத்தும் போது நீங்கள் சில விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உங்கள் துடைப்பத்தை ஒருபோதும் பயன்படுத்த வேண்டாம். நண்பர்களே, சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு உங்கள் துடைப்பத்தை ஒருபோதும் பயன்படுத்தக்கூடாது. ஆனால் குறிப்பாக தந்தேராஸ் மற்றும் தீபாவளி நாட்களில் இந்த தவறை தவிர்க்கவும். அவ்வாறு செய்வது லட்சுமி தேவியை கோபப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. மறுபுறம் நண்பர்களே, சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு துடைப்பத்தை கூட பயன்படுத்தக்கூடாது. மிகவும் தேவைப்படும் போது மட்டுமே துடைக்கவும். ஆனால் இந்த நேரத்தில் குப்பைகளை வெளியே எறிய வேண்டாம். இந்த சிறிய விஷயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். பிறகு நண்பர்களே, இரவில் படுக்கைக்குச் செல்வதற்கு முன் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவிருக்கும் ஒரு சிறிய பொருளை உங்கள் துடைப்பத்தின் கீழ் வைக்கவும். இந்த தந்தேராசில் இதை செய்ய முடியாவிட்டால் பரவாயில்லை. தீபாவளி இரவில் நீங்கள் நிச்சயமாக இந்த தீர்வை முயற்சிக்க வேண்டும். அது உங்களுக்கு எவ்வாறு பயனளிக்கிறது என்பதை பாருங்கள். நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நீங்கள் துடைக்கும்போது குப்பைகளை எரியக்கூடாது என்பதை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். நண்பர்களே, பண்டைய அறிவு ஒரு சேனல் அல்ல. நீங்கள் அனைவரும் எங்கள் குடும்பத்தின் ஒரு பகுதி. எனவே நான் உங்களுடன் எந்த தகவலை பகிர்ந்து கொண்டாலும் நான் உங்களுக்கு உண்மையைச் சொல்வேன். குப்பைகளை ஒரே இடத்தில் சேகரித்து வீட்டிலிருந்து வெளியே முறையாக எரியுங்கள். குப்பை தொட்டியில் எரியுங்கள். நண்பர்களே, நான் சொன்னது போல் மாலையில் துடைக்கக்கூடாது. ஆனால் அது மிகவும் அவசியமானால் இரவில் துடைக்க வேண்டியிருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒரு துணியை, ஒரு அழுக்கு துணியையோ அல்லது தூசி துடைக்கும் துணியையோ எடுத்து அதனுடன் அனைத்து குப்பைகளையும் சேகரித்து வீட்டின் ஒரு மூலையிலோ அல்லது சுவரிலோ எரியுங்கள். இரவில் இந்த குப்பைகளை வெளியே எரியும் தவறைச் செய்யாதீர்கள்.
காலையில் மட்டும் அதை வெளியே எறியுங்கள். இல்லையெனில் உங்கள் வீட்டிற்குள் பணம் வருவது நிறுத்தப்படும், அது பாதிக்கப்படும். நீங்கள் நிதி சிக்கல்களை சந்திக்க நேரிடும். இதை தவிர்க்க துடைப்பத்தை சுற்றி கிடக்க விடாதீர்கள். அதற்கு ஒரு குறிப்பிட்ட இடத்தை ஒதுக்கி அது கடந்து செல்லும் எவருக்கும் தெரியாமல் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களே, கனவில் துடைப்பத்தை பார்ப்பது நல்லதாக கருதப்படுவதில்லை. நீங்கள் துடைப்பத்தை கனவு கண்டால் அதன் எதிர்மறை விளைவுகளை தடுக்க துளசி மாதா அல்லது பசுவிடம் சொல்ல வேண்டும் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் நண்பர்களே, தந்தேராஸ் அல்லது தீபாவளி இரவில் நீங்கள் ஒரு துடைப்பத்தை கனவு கண்டால் பீதி அடைய வேண்டாம். ஏனெனில் அது மிகவும் நல்ல அறிகுறியாகும். பக்தர்களே, உங்களிடம் ஒரு வேண்டுகோள். தயவு செய்து உங்கள் ராசியை எங்கள் கருத்துப் பிரிவில் இடுங்கள். உங்கள் ராசியின் அடிப்படையில் ஒரு தீர்வு இருந்தால் அதை எங்கள் பதிலில் பகிர்ந்து கொள்வோம். நண்பர்களே, தந்தேராஸ் அல்லது தீபாவளி இரவில் நீங்கள் ஒரு துடைப்பத்தை கனவு கண்டால் லட்சுமி தேவி விரைவில் உங்கள் மீது தனது ஆசீர்வாதங்களை பொழிவார் என்று நம்பப்படுகிறது. எனவே நண்பர்களே, மகிழ்ச்சியுங்கள். ஏனென்றால் நீங்கள் அவளுடைய ஆசீர்வாதத்தை பெறப்போகிறீர்கள். இப்போது வீட்டிலிருந்து ஒரு பழைய துடைப்பத்தை எரிய சரியான நேரம் என்று நான் உங்களுக்குச் சொல்கிறேன். எனவே நண்பர்களே, தீபாவளி மற்றும் தந்தேராசை விட சிறந்த நேரம் எதுவுமில்லை. நீங்கள் ஆறு மாதங்களுக்கு முன்பு ஒரு புதிய துடைப்பத்தை வாங்கினீர்கள், அதை மாற்ற விரும்பவில்லை என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த தவறைச் செய்யாதீர்கள் நண்பர்களே. தீபாவளி அல்லது தந்தேராஸ் என்பது உங்கள் பழைய துடைப்பத்தை நிராகரித்து புதியதை பயன்படுத்த வேண்டிய சந்தர்ப்பங்கள். நீங்கள் நிச்சயமாக தந்தேராஸில் ஒரு துடைப்பத்தை வாங்க வேண்டும். இது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. மேலும் இந்த நாளில் உங்கள் பழைய துடைப்பத்தை வெளியே எறிய வேண்டும். ஆனால் நீங்கள் இதை தந்தேராஸில் செய்யவில்லை என்றால் அல்லது தவறவிட்டிருந்தால் பரவாயில்லை. தீபாவளி இரவுக்கு முன் உங்கள் பழைய துடைப்பத்தை தூக்கி எறிந்துவிட்டு புதியதை பயன்படுத்துங்கள். உங்கள் துடைப்பத்தை மாற்ற இதுவே சிறந்த நேரம். பின்னர் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளையும் மகிழ்ச்சியையும் எவ்வாறு அதிகரிக்கிறது என்பதை பாருங்கள். நண்பர்களே, நீங்கள் ஒருபோதும் திறந்த வானத்தின் கீழ் துடைப்பத்தை வைத்திருக்கக் கூடாது. பலர் அதை கூரையில் வைத்திருப்பார்கள். இது பொருத்தமற்றதாக கருதப்படுகிறது. இது வாழ்க்கையில் சிக்கல்களை அதிகரிக்கிறது. ஏனென்றால் திறந்த வானத்தின் கீழ் துடைப்பத்தை வைத்திருப்பது துன்பத்தை அதிகரிக்கிறது. எனவே இதை தவிர்க்கவும். துடைப்பத்தை வைத்திருப்பதற்கான சரியான திசை வடமேற்கு திசையாகும். நண்பர்களே, உங்கள் வீட்டின் வடமேற்கு திசையில் துடைப்பத்தை வைக்க ஏற்பாடு செய்ய வேண்டும். லட்சுமி தேவியை திருப்திப்படுத்த தந்தேராஸ் இரவில் தூங்குவதற்கு முன் உங்கள் துடைப்பத்தின் கீழ் எந்த பொருளை மறைக்க வேண்டும் என்பதை பற்றி இப்போது பேசலாம்.
தந்தேராஸில் இந்த வாய்ப்பை நீங்கள் தவறவிட்டிருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. தீபாவளி இரவை பற்றி குறிப்பிட தேவையில்லை. தீபாவளி இரவில் நீங்கள் நிச்சயமாக இதைச் செய்யலாம். அந்த பொருள் ஒரு வெள்ளி நாணயம். நண்பர்களே, இரவில் தூங்குவதற்கு முன் உங்கள் துடைப்பத்தின் கீழ் ஒரு வெள்ளி நாணயத்தை வைத்திருக்க வேண்டும். ஆமாம் பக்தர்களே, நீங்கள் வெள்ளி நாணயத்தை வைத்திருக்க விரும்பவில்லை என்றால் நீங்கள் ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்திருக்கலாம். பின்னர் அதிசயத்தை பாருங்கள். ஏனென்றால் துடைப்பத்தில் எதிர்மறை சக்தி உள்ளது. மேலும் இந்த நாணயம் இந்த எதிர்மறை சக்தியை நிறுத்தி அதை உறிஞ்சுகிறது. அதை சுத்தம் செய்யுங்கள். பக்தர்களே, கங்கை நீரை தெளித்து சுத்தம் செய்யுங்கள். பின்னர் அதை லட்சுமி தேவியின் பாதத்தில் வைக்கவும். இது வீட்டிலிருந்து அனைத்து எதிர்மறைகளையும் நீக்கும். இந்த ஒரு ரூபாய் நாணயம் அல்லது வெள்ளி நாணயத்தை நீங்கள் சுத்தம் செய்யும் போது அன்னை தேவியின் ஆசீர்வாதங்களும் அதில் வரும்.
அதை கண்டுபிடித்ததும் உங்கள் பணம் சேமிக்கும் இடத்தில் வைக்கவும். அடுத்த தீபாவளி வரை அதை அங்கேயே வைக்கவும். நீங்கள் விரும்பினால் தந்தேராஸில் இந்த சடங்கை மீண்டும் செய்யலாம். தீபாவளி இரவில் இந்த சடங்கை நீங்கள் செய்ய வேண்டும். ஏழைகளின் வீட்டிற்குச் சென்று விளக்கேற்றுங்கள். தீபாவளியன்று உங்கள் வசதிக்கேற்ப அவர்களுக்கு உடைகள் மற்றும் இனிப்புகள் கொடுத்து உதவுங்கள். இதைச் செய்வதன் மூலம் சனி, ராகு, கேது அல்லது பிற கிரகங்களின் தீய விளைவுகள் அமைதியடைகின்றன. மேலும் உங்கள் வேலையில் உள்ள தடைகள் நீங்குகின்றன. தீபாவளியன்று லட்சுமி, விநாயகர் மற்றும் செல்வத்தின் கடவுளான குபேரனை வணங்குவது மிகவும் புனிதமானது என்று கருதப்படுகிறது. நண்பர்களே, தீபாவளி இரவில் நீங்கள் தேவி சூக்தம் மற்றும் ஸ்ரீ சூக்தம் பதினொன்று முறை ஓத வேண்டும். ஸ்ரீ சூக்தத்தை ஐந்து அல்லது பதினோரு முறை, லட்சுமி சஹஸ்திரநாமம் அல்லது விஷ்ணு சஹஸ்திரநாமம் பதினொன்று முறை ஓதலாம். பக்தர்கள் லட்சுமி தேவிக்கு தாமரை மலர்களை அர்ப்பணிக்க வேண்டும். இந்த நாளில் தாமரை விதைகளை வீட்டிற்குள் கொண்டு வருவது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. அல்லது தந்தேராஸ் அன்று நீங்கள் தாமரை விதைகளை வீட்டிற்கு கொண்டு வந்திருந்தால் இந்த நாளில் அவற்றை லட்சுமி தேவிக்கு அர்ப்பணிக்கவும். நீங்கள் நிச்சயமாக இந்த பொருட்களில் ஏதேனும் ஒன்றை வைத்திருக்க வேண்டும். கையில் வைத்திருக்கும் குடம், தட்சிணாவர்த்தி சங்கு, கோமதி சக்கரம், மஞ்சள் கோவரி, சக்தி ஸ்ரீயந்திரம், மஞ்சள் கட்டி அல்லது கொத்தமல்லி விதைகள் அன்னை தேவியின் காலடியில். நான் உங்களுக்குச் சொல்லப்போகும் இந்த சிறப்பு பணியை தீபாவளி இரவில் செய்ய வேண்டும். நீங்கள் நான்கு கருப்பு மிளகுகளை எடுக்க வேண்டும். தீபாவளி இரவில் பூஜைக்குப் பிறகு, பூஜைக்கு முன் அல்லது எந்த நேரத்திலும் நீங்கள் அதை செய்யலாம். நீங்கள் இரவில் ஒரு குறுக்கு வழியில் சென்று நான்கு கருப்பு மிளகுகளை எடுத்து ஒவ்வொரு திசையிலும் ஒன்றை வானத்தை நோக்கி எறிய வேண்டும். நண்பர்களே, அதன் பிறகு வறுமை வீட்டை விட்டு வெளியே போ, லட்சுமி தேவி உள்ளே வா என்று சொல்லுங்கள். இதை சொன்ன பிறகு திரும்பி பார்க்காதீர்கள். நீங்கள் உங்கள் வீட்டிற்கு திரும்ப வேண்டும். நண்பர்களே, இது உங்கள் வீட்டிலிருந்து வறுமையை என்றென்றும் நீக்கும்.